Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
கடைசி நேரத்தில் பிரியுமோ அப்படின்னு ஒரு ஒரு தத்தளிப்பு ஏற்படுகிற அளவிற்கு இருக்கக்கூடிய ஒரு நெருடலான கூட்டணி. ஆனால் ஒரு வருடத்துக்கு முன்னாடியே நாங்கள் உருவாக்குவோம் அப்படின்னா பாஜகவோடு யாரும் கூட்டணி வைப்பதற்கே தயார் இல்லை.
லாஜிக்கலா பார்த்தா திமுக எதிர்ப்பு வாக்குகள் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது இங்க சிதறவே சிதறாதா? அதுவும் கரெக்டா வந்து சட்டமன்ற தேர்தல் வரக்கூடிய சூழல்ல.
இப்போ விஷயம் நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டு அரசை, அது எந்த அரசாக இருந்தாலும், தமிழர்களின் அடையாளமாக இருக்கிற எதுவாக இருந்தாலும் ஈகோவாக பார்க்குற ஒரு மனோபாவம் பாஜக இருக்கு. தமிழிசை அவர்கள் பேட்டி கொடுக்குறாரு, தவெக வந்து பாஜகவோடு கூட்டணி இல்லைன்னு நிருபர்கள் கேட்குறாங்க. நீங்கள் கூட்டணிக்கு ஒரு கட்சியை கூப்பிடுறீங்க, அந்த கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் அவர். நீங்கள் அவர் வந்து அடுத்தவங்க யார் யாரோ சொல்றதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல முடியாதுங்கிறீங்க. அதோட எவ்வளவு இளக்காரமாக
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
ஆனா இப்படி ஒருவேளை எடப்பாடி அவர்கள் கடைசி நேரத்துல இந்த மாதிரி கலட்டி விட்டான்னு பாஜக, அதோடைய விளைவு தெரியாத எடப்பாடி பழனிசாமி.
பாஜக கழட்டி விட்டால் விளைவுங்கிறது என்னங்க? நீங்க எவ்வளவுக்கு எவ்வளோ டாக்ஸிக்கான சூழ்நிலை வருவாங்களோ அதை எதிர்த்து போராடுகிற ஆற்றல் அடிமைக்கு கூட வரும், எடப்பாடிக்கு வராதா?
திமுக கூட்டணி ஒரு பக்கம் ஸ்ட்ராங்கா இருக்கு, அவங்களுக்குள்ள எந்த பிளவும் வராதுன்ற மாதிரி தான் ஒரு பக்கம் இருக்கு. ஆனா இன்னொரு சைடு என்னன்னா, பாமகவோ தேமுதிகவோ அதிமுக கூட்டணிக்கு போகாம இருக்கிறதுக்கு திமுக சைட்ல இருந்து சில வேலைகள் நடக்குது அப்படின்னுவாங்க.
இந்த கூட்டணி பேக்கடா இருக்கு, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா வருகிறவர்களை சேர்க்கவே மாட்டோம்னு கண்ணை மூடிட்டு பல்ல கடிச்சிட்டு உட்கார்ற அளவுக்கு சூழ்நிலையெல்லாம் கிடையாது. அதை மிஸ் பண்ணி ஒருவேளை நம்ம போட்ட கணக்கு தப்பாயிடுச்சுன்னா
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் suman kavi அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டே இருக்கக்கூடிய சூழல்ல கூட்டணி தொடர்பான பேச்சுக்கள் இப்பவே தொடங்க ஆரம்பிச்சது நம்ம பார்க்க முடியுது. இதில் குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்குற சமயத்துல பாஜகவை கழட்டி விட்டு தவெக பாமக இவங்களோட ஒரு கூட்டணி அமைக்கிறதா ஒரு திட்டம் இருக்கிறதா செய்திகள் வருது. எடப்பாடி இந்த மாதிரியான ஒரு முடிவை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எடப்பாடி எடப்பாடி is unpredictable. அவர் வந்து ஒரு நம்மளால் யூகிக்க முடியாத ஒரு நபர் தான். சரி, ஒரு வருஷம் இருக்குது. ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கூட்டணி நிர்பந்தத்தின் பேரில் தான் ஒரு நெருக்கடியில் கொடுத்தா வந்து இணைச்சிருக்காங்க. அது நமக்கு ஓரளவுக்கு தெரியும். நீங்கள் அரசியல் அவதானிப்பு உள்ளவர்கள் பெரும்பாலானவர்களுக்கு அதிமுக பாஜக கூட்டணி என்பது எப்படி நடந்திருக்கிறது அப்படிங்கிறது தெரியும். நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலின் போது வந்து இது ஒரு கள்ள கூட்டணி அப்படிங்கிற வார்த்தை சொன்னாங்க யார்? முதல்வர் அவர்கள். அதில் ஒரு அது உண்மைதான். இவர்கள் பிரிந்து நின்றாலும் சரி, இணைந்து நின்றாலும் சரி, ஒரு வகையான பொலிட்டிக்கல் கூட்டணி அவர்களுக்குள் இருக்குது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை.
ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு,
அதோட அது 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 அதோட பொருள் என்னன்னா, இலக்கு ஒன்று தான், திமுக வீழ்த்துவது. சரி, அப்புறம் ஆட்சி அமைக்க அமைச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சும்மா சொல்கிறேன், ஒரு நம்ம ஒரு கற்பனைக்கு வச்சுக்கிடுவோம். அப்படி அமைச்சிங்கன்னா எந்த மாதிரியான ஆட்சியாக இருக்கும்? ஜெயலலிதாவுக்கு பிறகு அதிமுக எப்படி ஆட்சி ஆண்டதுன்னு நமக்கு தெரியும். எந்த அதிகாரமும் தன் கையில் கிடையாது, ஒன்றியத்தின் கையில் தான் எல்லாமும் இருக்க போது பாஜக நினைத்தது தான் இந்த கட்சி செய்ய போகுதுன்னு. அப்போ இங்கே இருக்கக்கூடிய அதிமுகவின் கையால் பாஜகவின் சேவைகள் சேவைகள் செய்யப்படும், அவ்வளோதான். அவர்களுடைய நினைவு கனவுகள் நிறைவார நிறைவாக்கப்படும். அப்போது அதனால் நீங்கள் பிரிந்து நிற்பது சேர்ந்து நிற்பது அப்படிங்கிறது பொலிட்டிக்கலாக வெளியில் வேறையா சின்ன விளைவின் அடிப்படையில் ஒன்று தான். அந்த காரணத்துக்காகத்தான் நாம் எல்லோரும் ஒன்றாக நிற்க வேண்டும், நமக்கு ஒற்றை இலக்கு தான் இருக்குது அப்படின்னு அப்படின்னு தமிழிசை சொல்கிறாங்க.
அந்த வாக்குகள் சிதறக்கூடாதுன்ற அடிப்படையில்.
தமிழிசை வந்து அது அவங்களுக்கு தனியாக சொல்லிட போகிறதில்ல, அங்கேருந்து அவர்களுக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்படுகிறதோ அதை தான் சொல்லுவாங்க. ஆனால் அப்படி சொல்லுவதற்கு முன்னால் நாம் என்ன கேள்வி கேட்கிறோம்னா, ஒரு வருடத்துக்கு முன்னாடியே நீங்கள் அதிமுகவோடு கூட்டணியை அறிவிக்க வேண்டிய தேவை என்ன ஏற்பட்டிருக்கிறது? கடைசி நேரத்தில் பிரியுமோ அப்படின்னு ஒரு ஒரு தத்தளிப்பு ஏற்படுகிற அளவிற்கு இருக்கக்கூடிய ஒரு நெருடலான கூட்டணி. ஆனால் ஒரு வருடத்துக்கு முன்னாடியே நாங்கள் உருவாக்குவோம் அப்படின்னா பாஜகவோடு யாரும் கூட்டணி வைப்பதற்கே தயார் இல்லை. அதுதான் ரொம்ப முக்கியமானது. பாஜக வந்து இங்கே ஆட்சி அமைச்சு இங்கே எம்எல்ஏக்களை பிடிப்பது, அவர்கள் அதை இதெல்லாம் அதெல்லாம் விஷயம் இல்லை. மக்களை நீங்கள் சரிப்படுத்துவது இருக்கட்டும், முதல்ல கட்சிகளே உங்களை ஏற்றுக்கிடலை. தமிழ்நாட்டினுடைய பொது உணர்வுக்கு எதிரான ஒரு கட்சி. அப்போ அந்த கட்சியோடு எந்த க கட்சி வந்து கூட்டணி அமைத்து கொண்டாலும் அந்த கட்சிக்கு இழப்பீடு தான். அப்போது நீங்கள் பாஜகவோடு மறைமுக கூட்டணியை வைத்துட்டு போகலாம், ஆனால் வெளியில தான் நின்று ஆகணும். அப்படி நின்னா மட்டும்தான் குறைந்தபட்சம் நாங்கள் நடுநிலைன்னு பேசவாவது முடியும். நீங்கள் வாக்கெடுக்கிறதெல்லாம் ரெண்டாவது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏன் பிரிஞ்சு நிற்க, இப்போ நீங்கள் சிலர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பிரிந்து நிற்பதனால் என்ன லாபம் கிடைச்சிது
இல்லை, அதனால தான் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க ரெண்டு பேர் கூட்டணி அமைச்சுன்னா பதினஞ்சு தொகுதிகளாவது ஜெயிச்சிருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல.
இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இல்லை, அதில் பிரச்சனை என்னென்னா, நான் ஏதோ எப்பவுமே என்னென்னா, இந்த அரசியல் விமர்சகர்கள் ஆய்வாளர்கள் எல்லாம் என்ன இதை மட்டும் பார்ப்பாங்கன்னா அரித்மெட்டிக்காக மட்டும்தான் பார்ப்பாங்க. அரித்மெட்டிக்னா என்ன, what means? கூட்டல் கழித்தல் கணக்கு தான், கூட்டல் கழித்தல் கணக்கு.
டூ பிளஸ் டூ.
அப்போ நீங்கள் நேரடியாக சேர்ந்தால் கூடும், பிரிந்தால் குறையுங்கிறது அது நேரடியாக சொல்லலாம். ஆனால் எல்லா தேர்தலும் அப்படியே நடந்திருக்குது. அப்போ வெளியில் நீங்கள் வந்து இதை சேர்த்து விடுவது மட்டும்தான் நம்ம கையில் இருக்குது. ஆனால் வெளியில் வர்ற ரிசல்ட் இவங்க கையில் இல்லை. அதனால தான் இவங்க அரித்மெட்டிக்கை பேசுகிறாங்க. எதை திட்டமிட முடியும்? அரித்மெட்டிக்கை திட்டமிட முடியும். ஆனால் அவுட்புட்டை திட்ட திட்டமிட முடியாது. ஆனால் அதனால் இவங்க அரித்மெட்டிக்கை பேசுவாங்க. ஆனால் விஷயம் என்னென்னா, இந்த பொருளும் இதோடு கலந்தால் இது வந்து மேக்ஸ் கிடையாது, இது வந்து கெமிஸ்ட்ரி.
நீங்கள் படங்களெல்லாம் இந்த ஹீரோக்கு இந்த ஹீரோயினுக்கு கெமிஸ்ட்ரிங்காங்கல்ல, அந்த கெமிஸ்ட்ரிங்கிறது எங்கே இருக்குது? ஒரு அரசியல் கட்சியும் இந்த அரசியல் கட்சியும் இணைந்தால் அந்த கெமிஸ்ட்ரி மொத்தமாக அந்த வினையை நினைத்ததற்கு மாறாக மாற்றிவிடும். நீங்கள் பாஜகவோடு எந்த கூட்டணி கட்சி கூட்டணி அமைத்தாலும் அவர்களின் இலக்கு முரணாக போய்விடும்.
ஆனா இங்க லாஜிக்கலா பார்த்தா திமுக எதிர்ப்பு வாக்குகள் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது இங்க சிதறவே சிதறாதா? அதுவும் கரெக்டா வந்து சட்டமன்ற தேர்தல் வரக்கூடிய சூழல்ல.
இப்போ விஷயம் நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கிடுவோம். திமுகவுக்கு ஒரு எதிர்ப்பு வாக்கு இருக்குது. அந்த வாக்குகளை எடுக்கக்கூடிய இயல்பான குணம் யாருக்கு அப்படி இருக்குன்னா அது அதிமுகவுக்கு தான் இருக்குது. அது எப்பவுமே நீங்கள் நல்லா பாருங்க, அதிமுக அப்படிங்கிறது நீங்கள் சில வார்த்தைகளை இங்கிலீஷில் இல்லைன்னா சமஸ்கிருதத்தில் ஆங்கிற வார்த்தையில் அன் அப்படின்னா ஏங்கிற வார்த்தையை சேர்த்துட்டிங்கன்னா எதிராக போயிடும். அதே மாதிரி திமுக அதிமுகங்கிற திமுகவுக்கு எதிரான ஒரு அந்த வார்த்தையிலேயே அதில் ஒரு சின்ன தன்மை இருக்குது அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கிடணும். ஸோ அதனுடைய பொருள் என்னன்னா, திமுகவை கொள்கை ரீதியாக எதிர்ப்பதில்லை, ஒரு கள கள யதார்த்தத்திலிருந்து எதிர்ப்பது எதிர்ப்பது அப்படின்னா என்ன பொருள்னா, நீங்கள் என்ன அங்கே இருக்கக்கூடிய நபர்களை தான் இவருக்கு திட்டுவாங்க. ஜெயலலிதா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கருணாநிதியை நான் வீழ்த்த போகிறேன், கருணாநிதி கருணாநிதி, அவங்க அந்த நபர்களைத்தான் குறை சொல்வார்கள், அந்த ஆட்சியை குறை சொல்வார்கள், அவருடைய சித்தாந்தத்தை சொல்ல முடியாது. ஏன்னா அப்படிப்பட்ட சித்தாந்தத்தை நீங்கள் சொல்வதாக இருந்தால் உங்ககிட்ட ஏதாவது ஒரு சித்தாந்தம் இருக்கணும், அப்படி ஒன்றும் கிடையாது. அப்போ வெறுமனே எதிர்ப்பு உணர்வு கொண்ட வாக்குகள் இருக்குல்ல, அதை அந்த வெறுப்பிலிருந்து மட்டுமே உருவாக்குற ஒரு கட்சி, அதை வாங்கி கொண்டிருந்த கட்சி அதிமுக. அதுக்கு ஏற்கனவே இருந்த பலம் என்பது ஒரு நட்சத்திர முகம். அந்த நட்சத்திர முகம் குறையுது. எடப்பாடிக்கிட்ட அந்த நட்சத்திர முகம் இல்லை. அப்போ அவர்கள் திட்டமிட்டது மாதிரி அப்படி ஒரு புது நட்சத்திர முகம் யாருக்கு இருக்குது? விஜய்க்கு இருக்குது. ஆனால் விஜய்க்கு கட்டமைப்பு கிடையாது. நீங்கள் வந்து ரெண்டு முக்கியமான கட்சிகளுமே கீழே வரலும் கிரவுண்ட் ரூட் வரலும் மக்களை திரட்டுவது மட்டும் இல்லை, மக்களுக்கு பணம் பட்டுவாடா செய்வது முதற்கொண்டு எல்லாத்துலேயுமே அவர்கள் ரொம்ப திட்டமிட்டு இயங்கக்கூடிய அளவுக்கு ஸ்ட்ரக்சரலாக இருக்கிறாங்க. ஏன்னா இதை நம்ம பேச, நீங்கள் அரசியல் இதை மறைச்சி பேச வேண்டியதில்லை. ஏன்னா பணம்ங்கிறது இங்கே ஒரு பெரிய ஃபேக்டர். பணம் இருந்தாலுமே கூட அதை கொண்டு போய் சேர்க்கிறதுக்கான நெட்வொர்க் இருக்கணும் இல்லையா? அது உங்ககிட்ட கிடையாது. அப்போ இந்த ரெண்டு கட்சிகளோடும் இணைந்து வாழ வேண்டிய நிர்பந்தம் நீங்கள் பாஜகவுக்கும் இருக்குது, விஜய்க்கும் இருக்குது. ஆனால் யாரு கூட போவதற்கு அதிமுக தயாராக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் உளப்பூர்வமாக விஜயோடு இணைந்திருப்பதற்கு அவர்களுக்கு சம்மதம் தான். ஏன் அப்படின்னா களம் என்ன சொல்லுதுன்னா, இவர்கள் வேண்டாம், நீ எதை யாரோடு வேணாலும் வாங்க, இவங்களோடு வராதீர்கள்னு பாஜக ஒரு பக்கம் நிறுத்துது. சரிங்களா?
ஆனா அதுக்கு எதிர்ப்பு குறையலையா? பாஜக எதிர்ப்புன்றது தமிழ்நாட்டுல
அதுதான் இப்போ ஒரு வருடத்துக்கு முன்னாடியே இந்த கூட்டணியை உருவாக்குவது என்பது இந்த விஷயத்தை மீண்டும் மீண்டும் பேசுவதனால் ஒரு தமிழ் மக்கள் உணர்வில் பாஜகவினுடைய அந்த அந்த வெனம், அந்த டாக்ஸிக்கை குறைக்கிறதுக்கு, அந்த நார்மலைஸ் பண்றதுக்கு, அவர்களுடைய அந்த தன்மையை இங்கே நார்மலைஸ் பண்றதுக்கு முயற்சி பண்றாங்க.
நார்மலைஸ்
ஆனால் அதுக்கான ஏதாவது நடக்குதா? நீங்கள் சிம்பிளாக சொல்கிறேன், ஆளுநருக்கு அதிகாரம் வந்து குறைவு தானே, அவர் கிடையாது, அவர் மூன்று மாதத்துக்குள் வந்து மசோதாக்களை கையில் கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லுது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எங்கள் கையில் இருக்கக்கூடிய பிரசிடெண்ட்டை வச்சு நாங்கள் வந்து அங்கே முர்மு மூலமாக வந்து முயற்சி பண்ணுவோம்னு சொன்னீங்கன்னா நீங்கள் திமுகவுக்கு எதிராக வேலை செய்யலை, தமிழர்களுக்கு எதிராக வேலை செய்யலை, ஒட்டுமொத்த கான்ஸ்டியூஷனுக்குமே எதிராக வேலை செய்கிறீங்க. அப்போ அவ்வளவு வேலை செய்தும் கூட யாரை நாங்கள் வீழ்த்த போகிறோம்? தமிழ் மக்களின் உணர்வுகளை வீழ்த்த போகிறோம். அவர்களுக்கு பலவேறு தேவைகள் இருக்குது. நீங்கள் வந்து எத்தனையோ மசோதாக்கள் இருக்குது. குறிப்பாக வந்து இந்த ரம்மி இதெல்லாம் மர மசோதாலாம் அனுப்பி வச்சாங்க. எத்தனை பேர் நீங்கள் தினசரி பேப்பரை திருப்புனீங்கன்னா கொலை கொள்ளை மாதிரி ரம்மியால் இறந்தவர்களின் கூட்டமும் ஒரு பக்கம் வந்துக்கிட்டே இருக்குது. பணம் இழந்தவர் மன உடைச்சலி தூக்கு போட்டு இறந்து போனார்னு இப்படி மக்களை தேவையில்லாமல் கொலை செய்கிற ஒரு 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 விளையாட்டை அனுமதித்து கொண்டிருக்கிற ஒரு ஆளுநர். இப்போ இதுக்கெல்லாம் நீங்கள் சேர்த்து இப்போ விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டு அரசை, அது எந்த அரசாக இருந்தாலும் தமிழர்களின் அடையாளமாக இருக்கிற எதுவாக இருந்தாலும் ஈகோவாக பார்க்குற ஒரு மனோபாவம் பாஜக இருக்குது. நீயா நானா அப்படிங்கிற அந்த உணர்ச்சி இதை கூடுதலாக தூண்டி விட்டிருக்கிறார். நீங்கள் வந்து ராகுல் காந்தி, உங்களால் யாரை வேண்டுமானாலும் வீழ்த்த முடியும், திமுக அதாவது தமிழ்நாட்டை உங்களால் வீழ்த்த முடியாது, கைப்பற்ற முடியாது அப்படின்ட்டு இருக்காரு. அப்போ அது வந்து ஒரு ஒரு ஈகோவினுடைய அந்த பர்சனல் ஈகோ ஹர்ட் பண்ணுது. அப்போ அது எங்கெல்லாம் வேலை செய்யுது? ஆளுநருக்கு ஈகோ இருக்குது, அமித்ஷாவுக்கு ஈகோ இருக்குது. அப்போ எல்லாரும் வந்து பாஜக என்பதை என்னவா பார்க்குன்னா, நீயா நானா, நான் சொன்னதை கேளு, நாங்கள் மேலே ஆட்சியில் இருக்கிறோம், நீங்களாம் அடிமைகள் அப்படின்னு பார்க்கிற ஆண்டான் அடிமை மனோநிலையிலிருந்து தான் அவர்கள் தமிழ்நாட்டை பார்க்கிறார்கள். நீங்கள் வெறுமனே திமுகவை பார்க்குறாங்க, அதிமுகவை பார்க்குறாங்க. நீங்கள் சிம்பிளாக யோசிச்சு பாருங்க. தமிழிசை அவர்கள் பேட்டி கொடுக்குறாரு, அவற்றை நிர்மல்குமார் சொல்லியிருக்கிறாரு, அவர் வந்து தவெக வந்து பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு நிருபர்கள் கேட்குறாங்க. நீங்கள் கூட்டணிக்கு ஒரு கட்சியை கூப்பிடுறீங்க, அந்த கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் அவர். அவர் அப்போ அதை அதாவது பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர், எவ்வளோ முக்கியமான பொறுப்பு. நீங்கள் அவர் வந்து அடுத்தவங்க யார் யாரோ சொல்கிறதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல முடியாதுங்கிறீங்க. அதோட எவ் எவ்வளவு இளக்காரமாக இன்னைக்கு நமக்கு அந்த தவெக கட்சியினுடைய நிலைமை என்னன்னு தெரியும். விஜய் தனிப்பட்ட முறையில் அவர் ஸ்டேட்மெண்ட்டுன்னு ஒன்றும் கிடையாதுங்க. இவங்க எழுதி கொடுக்கறத அவர் சொல்லுவார், அல்லது அவர்கள் சொன்ன அவர் சொன்னதா இவங்க சொல்லுவாங்க. இதெல்லாம் நடக்குது.
இந்த அடிப்படையில் தமிழிசை இந்த கேள்வி கேட்டிருக்கலாம்ல, விஜய் சொல்லட்டும் அப்படின்றது.
விஜய் சொல்லட்டும்னா சொல், இதை சொல்லுங்கன்னு சொல்லுகிற இடத்துல மூன்று பேர் இருக்கிறாங்க. புஷி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார். நீங்கள் நிர்மல்குமார் சொல்லியிருக்கிறாரு, அதான் ஒரு துணை பொதுச் செயலாளர், நீங்கள் அவரை வந்து இவ்வளவு உதாசீனப்படுத்துறீங்கன்னா நான் தான் சொல்கிறேன், நீங்கள் அவர்கள் திமுகவை இளக்காரமாக நினைக்கிறார்கள், அதிமுகவை கேவலப்படுத்துறாங்க அப்படிலாம் கிடையாது. தமிழ்நாட்டையே பாஜக ரொம்ப துச்சமாக தான் மதிக்குது. அதனால தான் நீங்கள் வந்து இவரெல்லாம் பதில் நான் இவர்களுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது, விஜய் சொல்லட்டும். நீங்கள் நிர்மல்குமாரையே இவ்வளோ இவ்வளவுதான் மதிப்பீர்கள் என்றால் விஜய் நீங்கள் என்ன மதிச்சிருக்கீங்க?
அப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல. நாளைக்கு நாளைக்கு கூட்டணி வருங்க, ஒரே வரிசையில் எல்லாரும் வந்து உட்காந்துருப்பாங்க. அந்த கட்சியில் மிகப்பெரிய தலைன்னு யார் இருக்கிறா? விஜயை தவிர இந்த மூணு பேர் இருக்கிறாங்க. இந்த மூணு பேரில் ஒரு ஆள் அவங்க அவர் வந்து உட்காந்துருப்பார். நீங்கள் வந்து நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் கேட்க முடியாதுன்னு நீங்கள் சொல்லுவீங்களா? அப்படி சொல்லுகிற இடத்தில் பாஜக இருக்குதா தமிழ்நாட்டில்? அந்த கேள்வி கேட்போம். அப்படி சொல்லுகிற இடத்தில் அதிமுக இருக்கலாம், பாஜக அந்த கட்சி கூட அப்படி பேசலையே. நான் என்ன சொல்றேன், எங்கேயாவது அதிமுக விஜயோ விஜய் கட்சியினரிடையே உதாசீனப்படுத்தி பேசியிருக்கா? அல்லது தாவேக்கா எங்கேயாவது அதிமுகவை உதாசீனப்படுத்தி பேசியிருக்கா? எவ்வளோ அவர்களுக்கு இலக்கு ஒன்று தான், திமுகவை வீழ்த்துவது, ரைட்டு. அது நல்ல இலக்கு, தப்பு கெட்ட இலக்கு அது ரெண்டாவது, அதுக்குள்ளெல்லாம் நம்ம போக வேண்டாம். ஆனால் இவர்களுக்குள்ள இந்த மியூச்சுவலான ஒரு இது இருக்கு இல்லையா, கடைசி நிமிஷம் வரலும் நாம சேர்ந்துக்கலாங்கிற ஒரு எண்ணம். எத்தனை சீட்டு பேரம் பேசுகிறாங்க, அவங்க என்ன பேசுகிறாங்க, அதெல்லாம் ரெண்டாவது. நீங்க மதிக்கணும்ல. அப்படிப்பட்ட மதிப்பு உணர்ச்சி பாஜகவுக்கு இருக்கிறதா?
ஆனா இது இல்லை, இது தலைமையோடைய அனுமதியோட தான் தமிழிசை பேசுறாங்க. ஏன்னா நயினார் நாகேந்திரன் சொல்றாரு இன்னும் ஒரு வருஷம் டைம் இருக்குன்னு சொல்லி தமிழிசை வந்து இப்பவே வந்து அழைக்கிறாங்கன்னும் பொழுது இங்க முரண்பாடு வருதா உங்களுக்குள்ள?
நான் அதை தான் சொன்னேன் முதல்லயே. அதாவது ஒரு வருடத்துக்கு முன்னாடியே பேசு பொருளாக்கிக்கிட்டே இருக்கணும். பாஜக உயிரோடு இருக்கிறது, தமிழ்நாட்டு களத்தில் இருக்கிறது, நாங்கள் இருக்கிறோம் பாருங்க இருக்கிறோம். இந்த தேவை வேற யாருக்காவது இருக்கா? வேற எந்த கட்சியாவது அது இப்பவுமே பேச ஆரம்பிச்சாங்க, எல்லாம் நடந்துச்சு. ஆனால் அதிமுக விஜய்கிட்டயே சொன்னது என்ன? இப்பவுமே பேச அதுக்கு நேரம் இருக்குது, காலம் இருக்குது. அதுதானே அதிமுக சொன்னார். இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார் விஜய்க்கு பதில் என்ன சொன்னார்? வாங்க கூட்டணி அமைப்போங்கிற மாதிரியான ப்ரொபோசல் வரும்போது என்ன சொன்னார்? உடனே பேச வேண்டாம், அதுக்கான நேரம் இருக்குன்னாரு. அதே அப்ரோச்சு தான் அவர் வந்து பாஜக கிட்டையும் பண்ணார். நீங்கள் கடைசி நேரத்தில் அழைத்து வரப்படவில்லை, இழுத்து வரப்பட்டேங்கிற அளவுக்கு அவரை வந்து இழுத்து வர்றதுக்கு காரணம் என்ன? அவர் கடைசியில் பார்த்துக்கலாம். இப்போ நமக்கு இந்த கூட்டணி வேண்டான்னு அவர் சொல்லலை, முடிவெடுப்பதில் நம்ம கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம், அந்த நேரம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், இப்பவுமே வந்தாகணும், இந்த நிமிடமே எங்கே வந்தாகணுங்கிற மாதிரி நீங்கள் ஆர்டர் போட்டு கொண்டாந்து உட்கார வைக்கிறீங்க. முழு உணர்வு இல்லாமல் வந்து நின்று அவர் ரொம்ப நெருடலோடு உட்கார்ந்துருக்கிறாரு. வேற வழி இல்லாமல் இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஆதரவாக பேசிகிட்டு இருக்கிறாரு. சரிங்களா? உங்களுக்கு ஆதரவாலாம் அவர் பேசலை, அவர் திமுகவை எதிர்த்து பேசுகிறார், அவ்வளோதான். அது அவருடைய பொசிஷன், அதுதான், அது அப்படி தான் பேசுவார். சரிங்களா? ஆனால் இப்போ என்னன்னா, நீங்கள் எல்லாம் ஒன்றாய் சேர்ந்து இருக்க வேண்டிய தேவை எங்கே இருக்குது? இந்தியா கூட்டணி உருவாவதற்கு ஒரு தேவை இருக்குது. நீங்கள் பாஜகங்கிற ஒரு அசுர பலம் கொண்ட, ஒரு மிருக பலம் கொண்ட ஒன்றை வீழ்த்த வேண்டியிருக்குது. அது என்ன பொருள்? கான்ஸ்டியூஷனே மதிக்காத ஒரு கட்சிங்க. எந்த கட்சியாவது அப்படி செய்ய முடியுமா? நீங்கள் ஆளுநரின் ஆளுநருக்கும் பிரசிடென்ட்டுக்கும் வந்து குடியரசுத் தலைவருக்கும் கால வரையறை கேட்டால் நீங்கள் என்ன கேள்வி கேட்குறீங்க, எதுக்காக கேட்டீங்கன்னு நீங்கள் பதில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி பதினாலு கொஸ்டின் உங்களுக்கு அனுப்பின வாத்தியாருக்கிட்ட மாணவன் கொஸ்டின் அனுப்புனா எப்படி இருக்கும்? என்ன எப்படி நீங்கள் செய்வீங்க எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு கேள்வி கேட்டா அப்படிப்பட்ட ஒரு அப்போ என்னன்னா, ஒரு நீதிமன்றத்தை நீங்கள் வந்து உச்ச நீதிமன்றத்தை நீங்கள் இப்படி தான் இல்லை டீல் பண்ணுவீங்க அப்படின்னா அது எவ்வளோ பெரிய மோசம் பாருங்க. இப்படிப்பட்ட ஒரு கட்சியை வீழ்த்த வேண்டிய தேவை எல்லாருக்கும் இருக்குது. அது எல்லாரும் பட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் சிவசேனாவுக்கும் த திமுகவுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா? ஏதாவது கொள்கை கோட்பாடு ரீதியாக தொடர்பு இருக்கா? கிடையாது. ஆனால் சேர்ந்து நிற்க வேண்டியிருக்குது.
ஆனால் இப்படி ஒருவேளை எடப்பாடி அவர்கள் கடைசி நேரத்தில் இந்த மாதிரி கலட்டி விட்டான்னு பாஜக, அதோடைய விளைவு தெரியாத எடப்பாடி பழனிசாமிக்கு?
பாஜக கழட்டி விட்டால் விளைவுங்கிறது என்னங்க? நீங்கள் செத்த பாம்பு மே செத்த நாய் மேலே எத்தனை லாரி ஏறுனா என்னன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி நீங்கள் உங்களை எதிர்ப்பதற்கு துணிந்து விட்டால், தயாராகிவிட்டால், மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், பாஜக எதிர்த்து வீழ்த்த முடியாத ஒரு அசுர ஒரு பலம்லாம் ஒன்றும் கிடையாது. அவர்கள்ட்ட பலம் எவ்வளோன்னு இருக்கலாம். நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் எத்தனை அடி வேணாலும் அடிக்கிறதுக்கு உங்ககிட்ட ஆயுதம் இருக்கலாம். திருப்பி வந்து நின் நின்ட்டாரு அப்படின்னு ஒருத்தன் நின்ட்டான் அப்படின்னா நீங்கள் தோத்துட்டு தான் போயிட்டீங்க. நீங்கள் அவனை வீழ்த்தி இல்லாமல் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் ஜெயிச்சதா அர்த்தம். அப்போ பாசிஸ்டுகள் வரலாற்றிலேயே கிடை இடம் கிடையாது. நீங்கள் வந்து வேணாலும் வச்சு இது பண்ணிக்கலாம். நீங்கள் காஷ்மீரை கூட வச்சுக்கோங்களேன், வெற்றி பெற்றாங்களா? காஷ்மீரின் வரலாற்றில் பாஜக செய்த நடவடிக்கைகள் எல்லாம் வெற்றியை தந்துட்டுது. நாங்கள் இல்லாத இதை முடிச்சிட்டோம்னு சொல்ல முடியுமா? கிடையாது. காங்கிரசினுடைய இறுதி கா காலங்களில் தான் அங்கே நடந்த கொலைகள் எல்லாமே குறைஞ்சி வந்திருக்குது. அப்புறம் மறுபடியும் கிராஜுவலாக ஏறிட்டு இருக்குது. அதோட பொருள் என்ன? நீங்கள் எடுக்கிற முடிவுகள் எல்லாம் பேக் ஃபயர் ஆகிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அப்போ ஒரு நீங்கள் ஒரு மாநிலத்தை சிதைப்பதால் ஏற்படுகிற பிரச்சனை என்னங்கிறத நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதே தானே ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய கட்சியை சிதைப்பதால் ஏற்படுகிற பிரச்சனை எல்லாம் ஒன்று தானே. ஒரு அரசியல் சூழலை உடைப்பதென்பது அங்கே இருக்கக்கூடிய கட்சியை சிதைத்தாலும் சரிதான், அங்கே இருக்கக்கூடிய மாநிலத்தை உடைத்து விளையாண்டாலும் ஒன்று தான். பவர் இருக்குங்காண்டி எதை வேணாலும் செய்ய முடியாது. இன்னும் கூடுதலாக சொல்கிறேன், ரீஜனல் பார்ட்டிகள் ஏன் வந்துச்சு? இந்தியா முழுவதும் ரீஜனல் பார்ட்டிகள் அங்கங்கே தனித்தனியாக வெற்றிகரமாக வலுவாக விளை உருவானதுக்கு காரணம் யாது? அது ஒன்று குவிக்கப்பட்ட அதிகாரம். காங்கிரஸாக இருந்துச்சு அன்னைக்கு. இவங்க அந்த இடத்துக்கு இவங்க வந்திருக்காங்க, அவ்வளோதான். ஆள் மாறி இருக்குது, அதிகாரம் ஒன்று குவிக்கப்பட்டுட்டு இருக்குது. அப்போ என்ன ஆகும்னா ரீஜனல் பார்ட்டிகள் இன்னும் வீரியத்தோடு வேலை செய்வார்கள். சூழல் தாங்க உருவாக்குது. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ டாக்ஸிக்கான சூழலை உருவாங்களோ அதை எதிர்த்து போராடுகிற ஆற்றல் அடிமைக்கு கூட வரும். எடப்பாடிக்கு வராதா?
அதே மாதிரி இப்போ பாமக ஒரு பக்கம் இன்னும் அதிமுக கூட்டணியில அறிவிக்கல. பட் எப்படி அகாமடேட் பண்ணுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒருவேளை விஜய் அவர்களும் இங்க வராரு அப்படின்னா ஒரு பக்கம் ராமதாஸ் சொல்றாரு நாங்க படுத்துக்கிட்டே ஐம்பது சீட் ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ கண்டிப்பா அவங்க ஒரு நாற்பது சீட்டாவது நிக்கணுன்ற ஒரு பிளானோட இருப்பாங்க.
ம்
தவெக வந்தா மினிமம் நூறு சீட்டுக்கு மேல அவங்களால வந்து பார்கெயின் பண்ண முடியாதுன்னு பொழுது எப்படி அகாமடேட் பண்ணுவார் எடப்பாடி?
இல்லை, அதாவது இது நிர்பந்தம் தான். நீங்கள் வந்து முன்கூட்டியே அவர்கள் சேர்ந்திருப்பதுக்கு, அதாவது அதிமுக விஜயினுடைய ஒரு டீல் முடிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதை பற்றியான தகவல்கள் வெளியில் வந்துச்சு. அந்த வந்த தகவல்களை யூகங்களை வைத்து நம்ம சொல்லுவோம். நூற்றுக்கும் மேற்பட்ட சீட்டுகளை நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னு சொன்னால் அவர்கள் யோசிக்க தானே செய்வாங்க. ஸோ இன்னைக்கு இங்கே இருந்துக்கிட்டு நின்றுக்கிட்டே, ஏதாவது ஒத்தையாக நின்றுக்கிட்டே இருந்தால் நீங்கள் பேரத்தை ஏற்றிக்கிட்டே போவீங்க. நூறுங்கிறது நூற்றி இருபதும்பிங்க, நூற்றி பத்தும்பிங்க, ஏற்றிக்கிட்டே போவீங்க. விஜய்க்கு அப்படி ஏதாவது டெஸ்டடா? விஜய்க்கு ஏதாவது உத்தரவாதமான ஒரு வாக்கு வங்கி இருக்குதா?
இல்லை, அவங்க ஒரு சர்வே எடுத்துட்டு இருக்காங்க, விஜய்க்கு நிறைய செல்வாக்கு இருக்குன்னு.
சர்வேங்கிறது வந்து அது அது பேசாதில்ல. நீங்கள் இடைத்தேர்தலில் நின்று ஜெயிச்சிருக்க வேண்டியதானே. அவர் எம்ஜிஆர் தானே செஞ்சார், திண்டுக்கல் இடைத்தேர்தல் நின்று ஜெயிச்சார் இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் ப்ரூவ் பண்ணியிருக்க வேண்டியதானே. பாருங்கள், இதுதான் ப்ரூவ். ஜெயிக்கணுங்கிறதுக்கு கட்டாயம் கிடையாதுங்க. இடைத்தேர்தல் உங்களுக்கு வந்துச்சு, நீங்கள் நின்று ப்ரூவ் பண்ணியிருந்தீங்கன்னா பாருங்கள், இத்தனை சதவீதம்னாவது காட்டியிருக்கலாம்ல. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். நீங்கள் இந்த இடைத்தேர்தலில் நின்றுருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சிருக்க போகுது ஈரோடு கிழக்கு. அதை நீங்கள் வச்சுக்கிட்டு நீங்கள் பேரம் பேசியிருக்க முடியும். அதை நீங்கள் செய்யாமல் நீங்கள் நின்றுக்கிட்டு வெளியில் நின்றுக்கிட்டே விளையாட்டு காட்டிட்டு இருக்கீங்க. எடப்பாடின்னு அவ்வளோ வந்து இந்த இதை பேரம் பேச தெரியாதவரா? அப்போ அதனால் என்ன சொல்கிறோம்னா, இப்போ இங்கே நகர்ந்திருப்பது என்பது இந்த கேட்டுக்குள்ள தான் நீங்கள் கேட்டுட்டு பேரம் பேசிட்டு இருப்பீங்க. இப்போ அந்த பக்கம் போயாச்சு. இப்போ நீங்கள் வர வேண்டிய, நீங்கள் வாங்க சேர்ந்துக்கிட்டோம்னு நிர்பந்திக்க வேண்டிய இதுவும் நீங்கள் எழுது, நீங்கள் இறங்கி வருவீங்க இல்லையா? அதனால் ரெண்டு பக்கமும் இறங்கி வருவாங்க. ஒன்று. இன்னொன்று, எஜமானர்களாக இருந்தாலும் பாஜகவை அவங்க கன்வின்ஸ் பண்ணுவாங்க. நாங்கள் சேர்ந்து நின்னோம்னா லாபம் கிடைக்கும், நீங்கள் சேர்ந்து நின்னீங்கன்னா எல்லாம் மொத்தமாக புட்டுக்கிடும்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி சொல்ல மாட்டாங்களா என்ன? கன்வின்ஸ் பண்ணுற அளவுக்கு சொல்லுவாங்க. அதையும் மீறி அவர்கள் நிர் நிர்பந்தம் கொடுத்தாங்கன்னா அதுக்கான விளைவுகள் என்னவா இருக்கும்? நான் இப்படி சிம்பிளாக சொல்கிறேன். பாமக இதெல்லாம் சேர்த்தா அரித்மெட்டிக்காக கூடி பெருசாக நிற்கும். ஆனால் திமுக அசால்ட் அதை வந்து ஒரு கொள்கை ரீதியாக அதை ஈடு ஈடு பண்ணும். நீங்கள் அது ஒரு பாசிச கூட்டணி. நீங்கள் எதுக்காக வந்தீங்க? விஜய்க்கு என்ன இலக்கு? பாசிசத்தை வீழ்த்துறதானே இலக்கு. பாசிசத்தோடு போய் நின்றுக்கிட்டு நீங்கள் எப்படி வீழ்த்த முடியும்? அப்போ ஈஸியாக அதை வந்து ஒரு ப்ரொபகேண்டாவை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த அந்த இடத்துலையும் ஒரு டிராபேக் தான்.
ஆனா இன்னொரு ஆங்கிள் என்ன பார்க்குறாங்கன்னா, இப்போ திமுக கூட்டணி ஒரு பக்கம் ஸ்ட்ராங்கா இருக்கு, அவங்களுக்குள்ள எந்த பிளவும் வராதுன்ற மாதிரி தான் ஒரு பக்கம் இருக்கு. ஆனா இன்னொரு சைடு என்னன்னா, பாமகவோ தேமுதிகவோ அதிமுக கூட்டணிக்கு போகாம இருக்கிறதுக்கு திமுக சைட்ல இருந்து சில வேலைகள் நடக்குது அப்படின்னுவாங்க. அந்த மாதிரியான நடக்க வாய்ப்பு இருக்கா?
அது நடக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா, என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் யூகங்கள் தான். அப்போ யார் சொன்னாலும் யூகம் தான், நான் சொன்னாலும் யூகம் தான், வேற யார் சொன்னாலும் யூகம் தான். எனக்கு தகவல் வந்துச்சு, எனக்கு சோர்ஸ் சொல்லிச்சுன்னு பொய் சொல்லலாம், சரிங்களா? அப்படி எந்த சோர்ஸும் சொல்ல போகிறது இல்லை. ஆனால் என்ன அப்படின்னா, நம்ம வந்து மீண்டும் வந்து காலத்துக்கு ஒரு இடம் இடம் கொடுப்போம். நீங்கள் பாமகவுக்குள்ளே நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய கூத்து என்பது எவ்வளோ பெரிய மோசமாக நடந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. கட்சி பையன் கையில் இருக்குது, ஆனால் கீழே இருக்கக்கூடிய தொண்டர்கள் அப்பா கையில் தான் இருக்காங்க. தனித்து நிற்கட்டும் பார்ப்போம். உயிர் இல்லாத உடம்பு மாதிரி தானேங்க. கால் கையில் இருப்பாங்க. ஏன்னா நீங்கள் அவரே சொல்கிறாரு, கையில் பத்து செல்லை வச்சிருக்கிறார், ரிசல்ட் இது பண்ணிட்டு இருக்கீங்க, ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்கிறாரு. அப்போ களத்தில் இருக்கக்கூடிய மக்கள் யாருக்கு ஓட்டு போடுவாங்க? ராமதாஸுக்கு போடுவாங்களா, மகனுக்கு போடுவாங்களா? அப்படி இருக்குல்ல, கேடருக்கு போடுவாங்க. கேடர் பேஸ்டு பார்ட்டி, அது தலைவர் பேஸ்டு ஐயா அப்படி தானே சொல்லுவான். அப்போ அப்போ ரெண்டு பேரும் இணையணும். இணையலை, ஒரு வேளை முறுக்கிக்கிட்டே போகுது. அன்புமணிக்கு அதிமுக பக்கம் போகிறது, இல்லைன்னா பாஜக அது வந்து வாட்டமாக இருக்குது, அவருக்கு பெரிய லாபங்கள் கிடைக்கும், பணமாகவோ வேறு எதுவாகவோ. இவருக்கு வந்து கட்சி உயிரோடு இருக்கணும், நமக்கு பிறகும் கட்சி இருக்கணும் அப்படிங்கிற ஆசை. அதனால தான் அவர் கடைசி காலத்துலையும் இவ்வளோ போராட்டம் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இங்கே திமுக கூட்டணிக்கு வரலாம்ங்கிறது அவருடைய வாய்ப்பு இது. ஸோ அதை வந்து அஞ்சரை சதவீத வாக்குங்க. நீங்கள் அது எண்பத்தி ஒம்போதுலேருந்து இன்னைக்கு வரையிலும் அதுலேருந்து ஒரு ரெண்டு பர்சன்டேஜ், ஒரு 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 பர்சன்டேஜுக்குள்ளே தான் ஏறி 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 இறங்கிட்டு இருக்கு. நீங்கள் எந்த கணக்கு வேணும்னு பார்க்க, அஞ்சு புள்ளி மூணு அஞ்சு சதவீத வாக்கு. இப்போ இந்த வாக்குகளை வந்து நீங்கள் வந்து இது ஜாதி கட்சி, ஜாதி வெறி கட்சி அப்படிலாம் வந்து ஒரு அரசியல் கட்சி, ஒரு ஒரு அரசியல் கூட்டணி பார்க்க மாட்டாங்க. அப்போ இவர் இந்த பக்கம் ஏன்னா பாமகவுமே என்னவா வந்து வளர்ந்தது? நாங்கள் பாட்டாளிகளுக்கான கட்சி அப்படி தானே வளர்ந்துச்சு. இன்னொன்று, அந்த அங்கே கட்சியில் இருக்கிறவங்க யாரும் உண்மையிலே பாட்டாளிகள் தானே. அவர்கள் பெரும்பகுதியை இன்னைக்கு திமுகவில் ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க இல்லையா? இப்போ இது எல்லாம் நீங்கள் கூட்டி கழிச்சு பார்க்கணும். அதனால க எதுவுமே வந்து நிரந்தரமாக அடிச்சு அடிச்சு முடிச்சாச்சு, யாரும் போக மாட்டாங்க வர மாட்டாங்க அப்படி கிடையாது. அதாவது இந்த இந்த கூட்டணி பேக்கடாக இருக்குது, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் வருகிறவர்களை சேர்க்கவே மாட்டோம்னு கண்ணை மூடிக்கிட்டு பல்ல கடிச்சிட்டு உட்கார்ற அளவுக்கு சூழ்நிலையெல்லாம் கிடையாது. அதை மிஸ் பண்ணி ஒருவேளை நம்ம போட்ட கணக்கு தப்பாயிடுச்சுன்னா பின்னாடி யோசிப்போம், யோசிக்க வேண்டியிருக்கும்னு நினைப்பாங்களா இல்லையா? யார் வேணாலும் நினைப்பாங்க. அதனால அது தலைமைகள் எடுக்கிற முடியும். இல்லை திமுக கூட்டணி திமுக தலைவர் வந்து இல்லை வேண்டாம், இவர்களை இப்படி நிறுத்தி விட்டே விளையாண்டு முடிச்சுக்கலாம், அந்த மக்கள் நமக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு நம்பினாங்கன்னா அது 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 அப்படி வெற்றி பெற்றால் அது அவர்களுடைய டாக்டிக்ஸ் தான். ஆனால் இதற்கு இதுக்கு வந்து ஓப்பனே இல்லைன்னு பேச முடியாது.
ஸோ இறுதியாக பார்க்கும்போது ரெண்டு நாளைக்கு முன்னாடி சீமான் அவர்கள் தனித்து தான் நான் போட்டியிடுவேன் அப்படின்னு சொல்லி நூற்றி பதினேழு ஆண்கள் நூற்றி பதினேழு பெண்கள் இருக்குன்றாரு. இது எந்த மாதிரியான இம்பாக்ட் கிரியேட் பண்ணும் சார்?
இது வந்து நான் தலைகீழ தான் சம்மர் அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கூற்று தான். இன்னொன்று, நான் ஆரம்பத்திலிருந்து இப்போ வரலும் சொல்றேன், இங்கே இரு கட்சி ஆட்சி முறையும் அல்ல, இது அமெரிக்கா அல்ல. இங்கே ஒரு கட்சி ஆட்சி முறையும் அல்ல, இது சீனா அல்ல. இங்கே பல கட்சி ஆட்சி முறை. பல கட்சின்னு சொன்னால் பல கட்சிகளில் ஏதாவது ஒரு சில கட்சிகள் கூட்டணி அமைக்க வேண்டிய தேவை இருக்குது. அதாவது ஜனநாயக இந்த ஜனநாயகத்தின் பொதுத்தன்மையை என்ன அப்படின்னா, கீழே மக்களை திரட்டுவதற்கு நான் கட்சியாக இருக்கிறேன், அது ஜனங்களை திரட்டுவதால் இது ஜனநாயகம் அப்படி மட்டும் இல்லை, கட்சிகளோடு இணைந்து செயல் செயல்படுவேன், அதுவே ஜனநாயகம்தான்.
பா பாஜக நிர்பந்தித்து கூட்டணி வைப்பது எவ்வளவு பெரிய பாசிசமோ, அதே மாதிரி நான் யாரிடமும் கூட்டணி வைக்க மாட்டேன்னு ஒருத்தன் தனித்திருப்பதும் ஒரு வகையான பாசிச போக்கு தான். அதோட பொருள் என்ன? கிடைக்கிற லாபத்தில் கிடைப்பதையெல்லாம் நான் தான் உருவாக்குவேன், நான் தான் அதை வந்து பங்கிட்டுக் கொள்வேன்ங்கிற ஒரு பேச்சு. அதை வெற்றி பெறுவதா பெறுவலையா, அதை என்னத்தை ப்ரூஃப் பண்ணிச்சு, அதெல்லாம் வேற கணக்கு. இந்த தன்மையே பாசிச தன்மைங்கிறேன்.
இல்ல, அவரும் வந்து என்னோட கொள்கைக்கு ஏற்றவங்களோட நான் கூட்டணி வைப்பேன்னு தானே சொல்றாரு சீமான் அவர்கள்.
ஏன் இது வரைக்கும் உங்களுக்கு அப்படி ஒரு கொள்கையில் உங்கள் கொள்கைக்கு ஏற்ற மாதிரி இது வரைக்கும் பதினாலு வருடங்கள் ஆகுது, இது வரைக்கும் ஒருத்தர் கூட கிடைக்கலையா? அப்படி கிடைக்கலன்னா இது என்ன பொருள் அப்படின்னா, நீங்கள் கூட்டணி வைப்பதற்கு தயாரல்லாத, அதாவது தகுதி இல்லாதவர்களாக இருக்கிறீங்கன்னு அர்த்தம். ஒன்று உங்ககிட்ட பிரச்சனை இருக்கணும், இல்லை வெளியில பிரச்சனை இருக்கணும். வெளியில இருக்கிற எல்லாரும் பிரச்சனை, நான் மட்டும்தான் கரெக்டுன்னு சொன்னீங்கன்னா அப்போ உங்ககிட்ட மட்டும்தான் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா எந்த உலகத்தில் முழுவதும் சரியாக பொருத்தமானதாக ஒன்று உருவாக்கப்படவே இல்லை. அப்படி பார்த்தா உங்களுக்கு ஓட்டு போட்ட நபர்களே உங்களுக்கு முழுவதும் பொருத்தமுள்ள நபர்களே கிடையாது. ஏன்னா இந்த வருகிற தேர்தலில் தெரியும் நீங்கள் எத்தனை சதவீத வாக்கு எடுப்பீங்கன்னு சொல்லி. ஏன்னா கொத்து கொத்தாக போயிட்டாங்களே உங்களுடைய கட்சி நிர்வாகிகளே.
இப்போ எந்த இம்பாக்டும் கிரியேட் பண்ண மாட்டாரா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல?
பெரிய மன உளைச்சல்ல இருக்கிறாப்புல போனவங்கெல்லாம் போய் அது ஓட்டு கேட்க போகணும்லாங்க. நீங்கள் மேலே கூட்டத்தை போட்டுட்டு இங்கே பேசிடலாம், கீழே போய் தெரு தெருவா போய் அக்கா ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்கன்னு வேலை செய்யணுமே, அதற்கு யார் இருக்கா? அப்படிப்பட்ட நிர்வாகிகள்லாம் வெவ்வேறு கட்சிகளில் வேல்முருகன்ட்டையும் திமுக கிட்டையும் ஏன் திவிகா கிட்டையும் கூட போயிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு நிலைமை என்ன? அதனால் கடந்த தேர்தலில் வந்த ச வாக்கு சதவீதத்தெல்லாம் நீங்கள் கனவுலையும் கூட எழுதுங்க. இதுதான் ஒரு உச்சகட்டம், அது ஒரு நம்பர், அதை பார்த்தாச்சு. அதை வச்சு இனிமேல் பேரம் பேச முடியாது. ஏன்னா மக்கள் எல்லாருக்குமே தெரியும்.
நிச்சயமா பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் பதில் தந்தமைக்கு மிக்க நன்றி sir.
நன்றி.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.